Praise Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த காலை பொழுதிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே கர்த்தருடைய பேரன்பை குறித்து, கர்த்தர் மீது ஒரு மனிதன் கொண்ட விசுவாசத்தை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். கர்த்தர் நம் வாழ்க்கையில் செய்த அற்புதங்களையும் அதிசயங்களையும் நினைத்து கர்த்தரை துதிக்கப் போகிறோம். கர்த்தர் நமக்காய் சிலுவையில் செய்து முடித்த காரியங்களை நினைத்து கர்த்தரை தியானிக்கப் போகிறோம். நாம் எல்லோரும் அறிந்தபடி விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான். விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான். எதை விசுவாசிக்கணும், எதற்காக விசுவசிக்கணும் அப்படின்றது இந்த நாளில் நாம் தெரிஞ்சுக்கணும். நாம் இந்த நாளிலே தியானிக்க போகிற வசனம் எபிரேயர் பதினோராம் அதிகாரம் ஏழாம் வசனம். விசுவாசத்தினாலே நோவா தற்காலத்திலே காணாதவைகளை குறித்து தேவ எச்சரிப்பு பெற்று பயபக்தி உள்ளவனாகி தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு பேழையை உண்டு பண்ணினான். அதனாலே அவன் உலகம் ஆக்கினைக்குள்ளானதென்றும் தீர்த்து விசுவாசத்தினால் உண்டாகும் நீதிக்கு சுதந்திரவாளியானான். இது என்ன விசுவாசங்க? இது எப்படிப்பட்ட விசுவாசம்? விசுவாசத்தினாலே நோவா, நம்ம எல்லாருக்கும் தெரியும், இன்னைக்கு பூமியில் மனுக்குலம் வாழ்வதற்கு நோவா மிகவும் முக்கியமான ஒரு காரணராக இருக்கிறார். அப்படி என்னங்க செஞ்சாரு? தற்காலத்தில் காணாதவைகளை குறித்து தேவ எச்சரிப்பு பெற்று, தற்காலத்தில் எதை அவர் பார்க்கல? நோவாவினுடைய காலத்தின் வரைக்கும் கர்த்தர் பூமியிலே மழையை பொழியாதிருந்தார். அதனால நோவா கர்த்தரிடத்துல கேள்வி கேட்கல, மழைனா என்ன, அது எங்க இருந்து வரும், என்ன ஆகும், இந்த மாதிரிலாம் கேள்வியெல்லாம் கேட்கல. ஆனா ஆண்டவர் சொல்லிட்டாரு, நீ பேழையை கட்டு, சுவிசேஷம் சொல்லு, எத்தனை பேர் விசுவசிக்கிறார்களோ அத்தனை பேர் மீட்கப்படட்டும்னு கர்த்தருடைய சித்தம். நோவா போய் என்னன்னு சொல்லுவாரு, என்னன்னு சொல்லியிருப்பாரு? இன்னைக்கு புதிய ஏற்பாட்டின் பிள்ளைகளா இருக்கக்கூடிய நாம போய் கிறிஸ்து இருக்கிறாரு, அவர் நம்மை மீட்டு கொண்டார், அவர் பாவம், சாபம், தரித்திரம், வியாதி, நோய், வறுமை, இல்லாமை, இயலாமை எல்லாவற்றிலிருந்து நம்மை சிலுவிலே மீட்டு கொண்டார், அவருடைய இரத்தத்தால் நாம் கழுவப்பட்டிருக்கிறோம், நாம் பரலோகத்திற்குரிய சுதந்திரவாளிகளாய் இருக்கிறோம் என்று சொன்னா அதையே இன்னைக்கு ஏற்றுக்கொள்ள யாரும் இல்லை. தேவன் பூமியில் வந்து நம்மை மீட்டு தம் ஜீவனை கொடுத்து நமக்கு தைரியத்தை கொடுத்து, மரணத்தை பார்த்து இனி பயப்படாதீர்கள், மரணம் ஒரு முற்றுப்புள்ளி அல்ல, அதை கடந்து பரலோக வாழ்க்கை உண்டு. உங்களுடைய மூதாதையர்கள் என்னை இப்படி காண ஆசையா இருந்தார்கள், கண்டார்கள் என்று தேவன் சொல்லுகிறார். இன்று தேவன் வார்த்தையின் மூலமாய் நம்மிடத்தில் பேசிக் கொண்டிருக்கிறார். நான் ஆண்டவரை நேர்ல பார்த்ததில்லை, இயேசு கிறிஸ்துவை நேர்ல பார்த்ததில்லை, பரிசுத்த ஆவியானவரை நேர்ல பார்த்ததில்லை. இது உண்மைங்க. ஆனால் அவருடைய வார்த்தையின் மூலமாய் உணர்ந்திருக்கிறேன். அவருடைய வார்த்தையை நான் விசுவசிக்கிறபடினாலே வாழ்கிறேன். எதை நான் விசுவசிக்கணும்? நோவா தற்காலத்தில் காணப்படாத, அவர் வாழ்ந்த நாட்கள்ல மழையை அவர் பார்த்ததே இல்லை. வானத்திலிருந்து மழை எப்படி கொட்டும்னு அவர் கேள்வி கேட்கவே இல்லை. வேதாகம் முழுவதிலும் கர்த்தருடைய வார்த்தையை அப்படியே நம்பின மக்கள் வாழ்வடைந்தார்கள். அவர் போய் சொல்றாரு எல்லார் இடத்துலையும், அப்பா இந்த மாதிரி மழை ஒன்று வரப்போகுது, அதனால நீங்க எல்லாம் மனம் திரும்புங்க, இல்லைன்னா நம்ம அழிஞ்சு போவோம், நீங்க எல்லாம் மழையில அழிஞ்சு போவீங்கன்னு போய் சொல்றாரு. என்னென்னலாம் கிரிட்டிசைஸ் பண்ணியிருப்பாங்க யோசிச்சு பாருங்களேன். முதல்ல நீ யார் சொன்னதுன்னு சொல்லுப்பான்னு கேட்குறாங்க. கர்த்தர் சொன்னார். கர்த்தர்னா யாரு தெரியல. அவர் பேர் என்ன தெரியல. அவர் எங்க இருக்காரு தெரியல. சரி, மழைன்னா என்னன்னா சொல்ல, மழைனால என்னன்னு தெரியல, போடா பைத்தியக்காரான்னு சொல்லியிருப்பாங்க. தற்காலத்தில் காணப்படாதவைகளை குறித்து தேவ எச்சரிப்பு பெற்று விசுவாசத்தினால் கர்த்தருடைய வார்த்தையை பயபக்தியுடன் பற்றி கொண்டார், கீழ்ப்படிந்தார். இன்னைக்கு அநேக விசுவாசிகள் எப்படி இருக்கிறோம்? நம்முடைய விசுவாசம் தான் உலகத்தை ஜெயிக்கிற ஜெயமா இருக்கிறது. நம்முடைய விசுவாசம் எதை குறித்தது? உலகத்தில் உள்ள சூழ்நிலைகளை குறித்ததா? இல்லை, இல்லைங்க. நம்முடைய விசுவாசம் கர்த்தரை குறித்தது. நமக்கு நியமிக்கப்பட்ட ஓட்டத்திலே இயேசு கிறிஸ்துவை நோக்கி பொறுமையோடு ஓடக்கடுவோம். அவருடைய வார்த்தையை கொண்டு இந்த பூமியை கடந்து செல்ல நமக்கு பலன் தருகிறார். நம்முடைய வீடு பரலோகம். நாம் இந்த பூமியின் வழியாக பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த சோதனைகள் வழியாக நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த காலகட்டங்களின் மூலமாக விசுவாச அறிக்கை செய்து கொண்டிருக்கிறோம்.
கர்த்தர் ஒருவர் இருக்கிறார், அவர் நம்மை சிலுவையிலே மீட்டு கொண்டார். அவருடைய அன்பினாலே நாம் இன்று பரலோக ராஜ்யத்துக்குரியவர்களாய் பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை விசுவசித்து வாழக்கூடிய பிள்ளைகளாய் நாம் இருக்கிறோம். கர்த்தருக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, மீண்டுமா இந்த வசனத்தை வாசிப்போம். விசுவாசத்தினாலே நோவா தற்காலத்தில் காணப்படாதவைகளை குறித்து தேவ எச்சரிப்பு பெற்று பக்தி உள்ளவனாகி தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு பேழையை உண்டு பண்ணினான். அதனாலே அவன் உலகம் ஆக்கினைக்குள்ளானதென்று தீர்த்து அவன் உலகம் ஆக்கினைக்குள்ளானதென்று தீர்த்து விசுவாசத்தினால் உண்டாகும் நீதிக்கு சுதந்திரவாளியானான். நீதி எப்ப கிடைக்கும்னா விசுவாசத்தின் மூலமா கிடைக்கும். காணப்படாத மழை, வெட்டாந்தரையில கடலுக்கு வெகு தொலைவில் உள்ள ஒரு ஊருக்குள்ள ஒருத்தர் பெரிய கப்பலை கட்டுறாருன்னு வச்சுப்போமே, இங்கிருந்து அங்கே கொண்டு போறதுக்குள்ளே கப்பல் உடஞ்சிரும், கடலுக்கு கொண்டு போறதுக்குள்ளே கப்பல் உடஞ்சிரும். ஆனால் எதை நம்பி ஒரு கப்பல் ரெடி பண்ணிட்டு இருக்காருன்னு எல்லாரும் கிண்டல் பண்றாங்க, எல்லாரும் கேலி செய்கிறாங்க. இன்னைக்கு நமக்கெல்லாம் மற்றவங்க கதையை பற்றி பேசணும் அப்படின்னா அது தேனொழுகிற ஒரு விஷயம். நம்ம நாக்கு சும்மா தானே இருக்கு, நாமளும் சும்மா தானே இருக்கோம், அதனால பேசுவோம் அப்படின்னு சொல்லி போதகர்களை குறித்தும் விசுவாசிகளை குறித்தும் வேதத்தை நம்புகிறவர்களை குறித்தும் அல்லது மற்றவர்களை பற்றி அவதூறு பேசுகிற செயல்பாட்டிற்குள்ளாய் அநேக நேரம் விழுந்து கிடந்திருக்கும். நான் ஒத்துக்கிறேன், நான் பேசியிருக்கேன், ஊழியக்காரர்களை பேசியிருக்கிறேன், ஃபாதர் சிஸ்டர்ஸை பற்றி பேசியிருக்கிறேன், உண்மைக்கு உண்மையாய் ஊழியம் புரிகிறவர்களை குறித்து பேசியிருக்கிறேன். கர்த்தர் என்னை மன்னித்ததற்காக கர்த்தரை நன்றியோடு துதிக்கிறேன். ஊழியக்காரர்களுக்கு எதிராக கரங்களை ஓங்கினவன் நான், வெறுத்தவன் நான், அவமதித்தவன் நான். விசுவாசம் இல்லாத காலங்களிலே நான் வாழ்ந்த வாழ்க்கை அர்த்தமற்றதாய் இருந்தது. எதை வச்சு நான் கடவுளை நம்ப முடியும்? இங்க எல்லாமே தலைகீழா இருக்கு. ஆனால் யோவான் பத்து பத்தில் சொன்னபடி திருடன் கொல்லவும் திருடன் திருடவும் திருடன் அழிக்கவும் மாத்திரம்தான் வரான். பிசாசு அதுக்கு தான் இருக்கிறான். அவன் என்ன பண்றான், இந்த விசுவாச குலைச்சலை உண்டாக்கும்படி நல்ல நெருங்கிய நண்பர்களையோ உறவுகளையோ இழக்கும்போது, பேரிடர்களை பார்க்கும் பொழுது, கொத்து கொத்தாக மக்கள் மடியும் பொழுது, இந்த கர்த்தரை குறித்ததான வேத வாக்கியத்தை குறித்ததான சத்தியத்தை குறித்ததான காரியங்களை குறித்து அச்சத்தையும் பயத்தையும் உருவாக்கி அர்த்தமற்றதா இந்த வாழ்க்கையை மாற்ற நினைக்கிறான்.
எத்தனை வார்த்தை பேசியிருப்பாங்க நோவான் இடத்துல. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுப்பா, நீ நல்ல டாக்டரை போய் பாரு, எப்படி மழை வரும், மழைன்னா என்னன்னு உனக்கு தெரில, சொன்னவர் யாருன்னு கேட்டால் தெரில, அவர் பேர் என்னன்னு கேட்டால் தெரில, அவர் எங்கே இருக்கிறாருன்னு கேட்டால் தெரில, அவர் வார்த்தையை கேட்டேன் நான் அப்படியே நம்புறேன்னு சொல்கிறீங்க, இது எந்த விதத்தில் நியாயம்? அவங்க பிள்ளைங்கள்லாம் கூப்பிட்டு என்ன சொல்லியிருப்பாங்க? நோவா கிட்ட அதிகம் பேசிக்காதீங்க, நோவா மனநலம் பாதிக்கப்பட்டிருக்காருன்னு சொல்லியிருப்பாங்க. இந்த எபிரேயர் பதினோராம் அதிகாரம் முழுவதும் நீங்கள் வாசிப்பீர்களானால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நமக்கு இருந்தும் கிறிஸ்துவை நாம் விசுவசிக்காமல் போனால் அது நம்முடைய பிரச்சனையாக இருக்கிறது. கிறிஸ்துவை விசுவசிப்பதுதான் மெய்யான நித்திய ஜீவனுக்குரிய வாழ்க்கை. ஒன்றான மெய் தெய்வமாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். அந்த நித்திய ஜீவனை நாம் பெற்றுக்கொள்ளும்படியாக வாழ வேண்டுமானால் வேதாகமத்தை விசுவசிக்க வேண்டும், கர்த்தருடைய வார்த்தையை விசுவசிக்க வேண்டும். ஏற்கனவே நான் குறிப்பிட்டதை போல நான் கடவுளை நேரில் பார்த்ததில்லைங்க, அவருடைய வார்த்தையை விசுவசிக்கிறேன். அவருடைய வார்த்தையை விசுவசிக்கும் பொழுது இந்த உலகிலே நாம் முட்டாள்களாக்கப்படுவோம், நோவாவை போல இழிவாக நடத்தப்படுவோம். ஒன்று இரண்டு வருடம் இல்லைங்க, நூற்றி இருபது வருடம் நோவா பேழையை கட்டி கொண்டிருந்தார். நூற்றி இருபது வருடம் சுவிசேஷத்தை அறிவித்தார். நூற்றி இருபது வருடம் கர்த்தருக்கான சாட்சிக்குரிய வாழ்க்கையை வாழ்ந்தார். நூற்றி இருபது வருடம் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார். நூற்றி இருபது வருடம். நம்மளால் நூற்றி இருபது நிமிஷமே அப்படி இருக்க முடியாது. ஒரு நிமிஷத்துல எத்தனை யோசனைகள், எத்தனை அவிசுவாச சிந்தனைகள். ஆனால் நோவா அப்படி இல்லைங்க. அவரால் தான் இன்னைக்கு மனு குலமே இருக்கு. நோவா கர்த்தருடைய பார்வையில் இரக்கம் பெற்றார். ஏன்னா கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நோவாவின் இடத்துல இருந்தது. அது ஒண்ணு தாங்க. எப்படி அவர் பயந்திருப்பாரு? விசுவாசத்தினால் பயந்திருப்பார். கர்த்தர் ஒருத்தர் இருக்கிறாருன்ற விசுவாசம் தான். அதனாலதான் விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான்னு சொல்றார். இப்போ விசுவாசம், நம்முடைய விசுவாசம் எதை குறித்ததா இருக்கிறது? பூமியை குறித்ததும், மெடிக்கல் ரிப்போர்ட்டை குறித்ததும், அல்லது உறவுகளையோ நண்பர்களோ இழந்ததை குறித்ததும், பேரிடர்களை குறித்ததும், கொத்து கொத்தாக மக்கள் மடிகிறதை குறித்ததும் நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோமா?
அல்லது காற்றையும் கடலையும் ஒரு சொல்லில் அதட்டின தேவனை விசுவசிக்கிறோமா? செங்கடலை பிளந்தவரை விசுவசிக்கிறோமா? வானத்திலிருந்து மன்னாவை பொழிந்தவரை விசுவசிக்கிறோமா? காடைகளை அனுப்பி நான்வெஜ் கொடுத்தவரை விசுவசிக்கிறோமா? மாராவின் தண்ணீரை மதுரமாய் மாற்றினவரை விசுவசிக்கிறோமா? பாறையிலிருந்து நதிகளை புரண்டோட பண்ணினவரை விசுவசிக்கிறோமா? ஐந்தப்பம் இரண்டு மீனை கொண்டு ஐயாயிரம் பேருக்கு போஷித்தவரை விசுவசிக்கிறோமா? என்னுடைய நிகழ்கால சூழ்நிலையை வைத்துக்கொண்டு எதிர்காலத்தை கேள்விக்குறியாய் பார்த்து கொண்டிருக்கிறேனா? அல்லது நான் பிறப்பதற்கு முன்பாகவே என்னிடத்தில் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய கர்த்தருடைய வார்த்தைகள், இந்த பூமியை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கர்த்தருடைய வார்த்தைகள், இந்த பூமி அந்தரத்தில் தொங்கிக் கொண்டிருக்கிறது, நாம் எல்லோரும் தலைகீழாய் நடந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நிதானிக்க முடிகிறதா? எதை விசுவசிக்கிறோம்? உலகம் சொல்லக்கூடிய கண்டுபிடிப்புகளை விசுவசிக்கிறோமா? அல்லது இந்த கண்டுபிடிப்புகளுக்கு காரணராகிய படைத்தவரை குறித்து விசுவசிக்கிறோமா? உலகம் சொல்லுகிற நோய் நொடிகளை விசுவசிக்கிறோமா? அல்லது வார்த்தையை விசுவசிக்கிறோமா? உலகம் சொல்லுகிற போராட்டங்களை விசுவசிக்கிறோமா? அல்லது கர்த்தர் எனக்காய் யாவையும் செய்து முடித்தார் என்பதை விசுவசிக்கிறோமா? நம் விசுவாசம் எதை குறித்ததாக இருக்கிறது? நோவா தற்காலத்தில் காணப்படாதவைகளை குறித்து விசுவாசமாயிருந்தார். ஒன்று இரண்டு நாட்கள் அல்ல, நூத்தி இருபது வருடம் கிறிஸ்துவுக்குள்ளாய் விசுவாசத்தோடு இருந்தார். எனவே கர்த்தருக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, சூழ்நிலை எப்படியாகி வேண்டுமானாலும் இருக்கலாம். கடல் கொந்தளிக்கலாம், படகு அவிழ்ந்து போகத்தக்கதாக கடல் கொந்தளிக்கலாம், வாழ்க்கையில் இருள் சூழ்ந்திருக்கலாம், நம்பிக்கைக்குரியவர்கள் உங்களை விட்டு பிரிந்திருக்கலாம், எதை நம்புவது என்று தெரியாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கலாம். வார்த்தையை நம்புங்கள். எழுத்தாகிலும் உறுப்பாகிலும் அழிந்து போகாது என்று சொல்லியிருக்கிறார். வார்த்தையை நம்புங்கள். இந்த உலகத்தின் பார்வையில் பைத்தியமாய் பார்க்கப்பட்டாலும் வார்த்தையை நம்புங்கள். ஒவ்வொரு கிறிஸ்துவனும் கிறிஸ்துவை விசுவசிக்கும் பொழுது இந்த பூமியிலே பரலோக வாழ்க்கையை காண்கிறான். ஏனெனில் கிறிஸ்து நமக்காக சிலுவையிலே யாவையும் செய்து முடித்தார். அதுதான் விசுவாசம். அந்த விசுவாசம் நோவாவின் விசுவாசத்தை காட்டிலும் பெரியதா இருக்கிறது. இந்த விசுவாசம் தான் நமக்கு நீதியாய் எண்ணப்படுகிறது. எனவே யோவான் பத்து பத்தில் சொல்லப்படுகிறபடி, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் தான் வரான். பிசாசு இந்த உலகத்தில் உள்ள போராட்டங்களை காத்து, ஒருவருடைய உயிர் இழப்பை காட்டி அல்லது பேரழிவுகளை காட்டி ஒவ்வொரு மனிதனுடைய விசுவாசத்தையும் குலைத்து போட நினைக்கிறான்.
கர்த்தர் விசுவாசத்தை உறுதியாய் தரித்துக்கொள், விசுவாசத்தை உறுதியாய் பற்றிக்கொள் என்று நம்மை பார்த்து சொல்லிக் கொண்டிருக்கிறார். எனவே கர்த்தருக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் விசுவாசத்தை சற்று சோதித்து பாருங்கள். விசுவாசத்தை விட்டு விடாதீர்கள். எதற்காகவும், பொருளுக்காகவோ மனிதர்களுக்காகவோ உறவுகளுக்காகவோ கர்த்தரை விட்டு விடாதிருங்கள். கர்த்தரிடத்தில் விசுவாசமாயிருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். கர்த்தர் உங்களை மீட்டிருக்கிறார். கர்த்தர் உங்களுக்கு சுகத்தை கொடுத்திருக்கிறார். கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதங்களை கொடுத்திருக்கிறார். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. God bless you. கர்த்தரை மாத்திரம் விசுவசியுங்கள். கர்த்தர் நல்லவர். ஆமென். God bless you. Have a good day.